மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீனராசி நேயர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவிற்கு நட்பு கிரகமாக திகழக்கூடிய சூரியன் மிக வலுவாக தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சூழலில் தற்போது தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உச்ச நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சூரியனின் அமைப்பு மிக பெரிய அளவில் இந்த தருணத்தில் பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறது. குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். இவை நடந்தே தீரும், யாராலும் மறுக்க முடியாது, தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முதன்மையானவராக பார்க்கப்படுகிறார். சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களின் இயக்கம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றவராகவும் ஆளுமை கொண்டவராகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான தைரியஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறார். ஏனென்றால் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய தைரியஸ்தானத்தில் அமர்வது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமர்வது பல்வேறு வகையில வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் எளிதில் மீன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். மேலும் சூரியன் தனது சப்தம பார்வையை மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் மீது செலுத்துகிறாருங்க. மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் பல வகையில நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் தனது சப்தம பார்வையை செலுத்துவதால் பல வகையில நீங்கள் எதிர்பாராத சுப நிகழ்வுகள் கைகூடும். குறிப்பாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வேளையில் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பத்தை நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், நெருக்கடிகள், இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிய முறையில மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் கூட இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படும். சூரியன் உச்சத்தில் எழுதிய தலைவிதியை காட்டிலும் உச்ச நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானத்தில் எழுதக்கூடிய தலைவிதி என்பது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் விரைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது மிக பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தைரியஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான காரிய வெற்றியை கொடுக்கும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக காரிய வெற்றி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மீனராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சூரியன் எழுதிய தலைவிதியாக அமைய போகிறது என்பதை உறுதியாக எடுத்து காட்டுகிறார். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் அமர்வதால் இந்த தருணத்தில் குடும்ப சார்ந்த பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திறன்பட செய்வதோடு மட்டுமல்லாது நீண்ட காலமாக தடைபட்டிருந்த பல காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மீனராசிக்காரர்கள் மனம் தளராமல் இந்த தருணத்தில் பல பணிகளை திறன்பட செய்ய முயற்சி செய்யுங்கள். வெற்றிகரமாக அமையும். உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகளும் விலகுகிறது. எளிய சிகிச்சையில் பரிபூரண சுகம் பெறுவதோடு உடல் நலமும் மனநலமும் புத்துணர்ச்சி பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையில பல நல்ல காரியங்கள் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கைகூடுங்க. மன நிறைவு அளிக்கக்கூடிய வகையில் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் நெருக்கடி, சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அலுவலகம் சார்ந்த பணிகளை திறன்பட கையாள முடியும். ஆவணங்களை கையாளக்கூடிய விஷயங்களிலும் நுணுக்கமாக பல திட்டங்களை செயல்படுத்துவதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகள் நிலவினாலும் அத்தனை போட்டிகளையும் சிறப்பாக கையாண்டு மீனராசிக்காரர்கள் தங்களுக்கென ஒரு இடத்தை பிடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பம் கிடைக்க போகிறது. புதிய ஆர்டர்கள் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் இந்த தருணத்தில் விலகுவதால் மிக சிறப்பான வகையில் பல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் எளிதில் உருவாக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகங்களின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் முன்னேற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நெருக்கடிகளை விலக்கி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதோடு பல்வேறு வகையான சங்கடங்களை விலக்க முடியும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய மற்றும் விற்கக்கூடிய முயற்சியில் எளிதில் காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த சூழல் அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாக மீனராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான தடை என்று இருக்கக்கூடிய பல காரியங்கள் விலகி சூரியன் எழுதிய தலைவிதி நன்மை நிறைந்தவையாக மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.